ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி என்னமோ ஆடி காற்று அடிக்குது. பதினோரு மணிக்கு மேலே ஆகி போச்சுங்க. ஆனால் நான் வெயில் அடிக்குது இன்றைக்கி, அவ்வளோ அடிக்கலை வெயில். அதனால் நினைக்கிறேன் நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட் சுற்றுவோம். சரி வாங்க, கடை கடைன்னு ஆரம்பிப்போம். சுற்றி சுற்றி ரெடியாக போகிறதுனால நான் பேசுகிறது கேட்க மாட்டேங்குது. அதனால தான் எங்கிட்ட வந்து பேசுகிறேன். நிறைய நண்பர்கள் மூலி கடை வேணுன்றாங்க. ஆனால் அந்த ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன் நண்பா. அந்த வீடியோ முடியிருக்கிற நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நிறைய நண்பர் ஃபோன் அது தெரியாமல் இருக்காங்க. அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். நிறையா பேர் வெளியிலேருந்து கேட்குறாங்க இந்த கடாவை, அதாவது வெளி மாவட்டத்துலேருந்து. ஆனால் டிரான்ஸ்போர்ட் தான் அமைய மாட்டேங்குது. அமைஞ்சா பயவுள்ள இந்த கடை நேரம் வெளியூர் போயிருக்கோம். அதுக்கு தான் நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கேட்டு வச்சுருக்கேன். டிரான்ஸ்போர்ட் கிடச்சா இந்த கடை யாருக்குனாலும் ஈஸியாக கொடுத்துர்லாங்க. அதனால் ஃபோன் நம்பர் வந்து அந்த வீடியோலேயே இருக்கும், கால் பண்ணி கேளுங்க. நம்பரு நம்பருங்க நம்பருங்க கொடுங்க நண்பான்றீங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் இருக்கும், கால் பண்ணிக்கோங்க. நம்மளோட கச்சாவோட மக அந்த சின்ன கச்சாவுக்கு உடம்பு தான் சரியில்லை ஓலங்க. அவள் பெருமூச்சு வாங்குறா பெருமூச்சு வாங்குறா. ஆனால் ஒரு சின்னத்தில் இறக்கடிக்கிறா, மறுபடியும் தண்ணி குடிக்கிறா, அதுக்கப்புறம் ஆசை போட்டு அவ்வளோதான். அப்புறம் ஒரே இதாக பகல் ஃபுல்லாக ஏதோ ஒரு நின்று கடிக்கிறாங்க. நைட்டு ஆனால் சுத்தமாக தூங்காமல் நின்றுக்கிட்டே இருக்கா. அவளுக்கு எனக்கு தெரிஞ்சு காய்ச்சல் மாதிரி தான் தெரியுது. அப்படியே தான் இருக்கும். டாக்டர் வந்து பார்த்தாங்க, இருந்தாலும் ஊசி போட்டிருக்கோம், பார்ப்போம். நானும் நயன் சாம்பிராணி பிடிச்சிருக்கேன், பார்ப்போம். கொஞ்சம் சாம்பிராணி பிடிச்சா கொஞ்சம் ஆட்டுகளுக்கு கொஞ்சம் காய்ச்சல் தள்ளி கொடுக்கும். சின்ன குட்டியாக இருக்கா, அதனால் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறா. கொஞ்சம் பெரிய குட்டினா தள்ளி கொடுத்துரும், சின்ன குட்டிக்கு காய்ச்சல் தள்ளி கொடுக்க முடியல. நானும் நம்ம பசங்களை வெள்ளனா பத்தணும் பத்தணும்னு தான் பார்க்குறேன். எங்கே நமக்கு வீட்டு வேலையும் தோட்டத்து வேலையும் சரியாக போயிடுதுங்க. அதுவே நமக்கு பத்து மணிக்கு மேலே ஆக்கிறது. பதினோரு மணிக்கு வராங்களா பசியில் அப்படியே ஓடுறாங்க. பாரு பட்டக்கராயெல்லாம் சிக்கிறதெல்லாம் கடிக்கிறாங்க. என்ன செய்ய, ஒரு கொஞ்ச நாள் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா என்ன கொஞ்ச நாள் வர விவசாயம் தான். அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணுற இடத்துல மீதி நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கும். ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு சீக்கிரம் பத்து. என்ன குட்டியாம்மா குட்டியாம்மா நெத்து இல்லாடி என் கையில் கிட்ட வந்து பார்க்குறா அவர். கொம்பா அங்கே ஒன்றா கூப்பிடல, வேற யாரும் பக்கத்து இருக்க ஆட்டில் கூப்பிட்றாங்க. இங்கிருந்து நான் தரக்கேன் பாரு வரேன்றா நில்றா. மூணு பேர் கிளம்பிட்டாங்க. எங்கேயா சவுண்டு விட்டா ஓடுறது. நில்றா. தா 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 நிறையா மயில் ஓடுது, எல்லாம் பெண் மயில். ஏ நண்டு மாலை உன் தூக்கிட்டு போகுது எங்கிட்டு வாடி. சாயந்தரம் நேரம் அந்த கொடியில் விடணுங்க. காலையில் நேரத்தில் நேரம் தொட்டு பார்க்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று பசி இருந்தால் தின்னாங்க. எவ்வளோ பசி இருந்தாலும் காலையில் பச்சையே தொட மாட்டேன்றாங்க. காஞ்ச பழத்தான் ராவுறாங்க பையில இருந்தால் நெத்துறாங்க. பழுனே நீ எங்கே வரீங்க இல்லைங்க. ஆ போறியான் போறியான் நம்ம கொம்பை போறியான். எந்த பக்கம் பார்த்துருக்குன்னு பார்க்குறியான். நம்ம மூலி பையன் பார்த்துட்டியான். நம்ம டைனோசர் தான் அந்த அங்கிட்டு போய்க்கிருக்கா, இங்கிட்டு வந்தால் பிடிச்சிடலாம். நிறைய தடவை கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ரெண்டாம் முன்னாடி ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்த ஒரு நண்பர், வெள்ளாடு லாபமா செம்பரியாடு லாபமாண்டு. இதில் எது பெஸ்ட்டுனா என்ன கேட்டால் ரெண்டுமே லாபம் தாங்க. மேய்ச்சல் முறையில் செம்பரி ஆடு உங்களுக்கு லாபமாக இருந்தாலும், பண்ணை முறையில் வளர்த்தா கூட லாபமாக இருந்தாலும் வெள்ளாடு லாபம் பார்க்கலாம். எப்படின்னா குட்டிகள் இழப்பு இல்லாமல் இருந்தால் போதும். ஈஸியாக ரெண்டு ரெண்டு குட்டியெல்லாம் போடும்போது அதை சாக விடாமல் இறக்க விடாமல் ஒரு மூணு மாதம் வரைக்கும் காப்பாற்றிட்டு வச்சுக்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த குட்டிக்கு இழப்பு இருந்தாலும் நல்ல லாபம் அடிக்கலாங்க. வெள்ளாடை மேய்ச்சல் தான் ஐம்பது ஆடு ஐம்பது தாயாடு இருந்து உங்களால் மேய்ச்சல் தான் மேய்க்க முடியாது தவிர மற்றபடி லாபத்தில் அடிச்சுக்கிற முடியாதுங்க. செம்பிளி ஆடை ஈஸியாக பிடிச்சி போடும். செம்பிளி ஆடு நூறு பேர், மயிலம்பாடி நூறு, முந்நூறு கூட ஒரு ஆள் மேய்க்கலாம். நாங்கள் மேய்ச்சிடலாம், உண்மை தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் ஐம்பது வெள்ளாடை ஒரு ஆள் மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஐம்பது ஆடுகள் தாயாடுகள் அப்படியே ரெவன் ரெண்டு குட்டிகளாக போட்டால் அந்த குட்டிகளை மூணு மாதம் வரைக்கும் சாக விடாமல் வச்சுக்கிட்டு அப்படியே பட்டை குட்டியாலும் சரி கடா குட்டியாக நீங்கள் விற்றுட்டிங்களா அடிச்சிடலாம் ஈஸியாக. செம்பரி ஆட்டோட லாபத்தை அடிக்கலாம். ஆனால் நம்ம பக்குவம் பார்க்கணும், சரியான வேலை இருக்குதுலே. வெள்ளாடை மேய்க்கிறது கஷ்டம், செம்பரி ஆடை மேய்க்கிறது ஈஸி. ஆனால் செம்பரி ஆடு ஒரு குட்டி போட்டாலும் நச்சுன்னு போட்டாலும் இருபது நாளும் ஏதாவது ஒரு குட்டி ஒரு ஒரு ஆடுகள் ரெண்டு ரெண்டு குட்டிகள் போடும். ஆனால் வெள்ளாடு ரெண்டு குட்டி போட்டாலே போதுங்க நறுக்குன்னு. மூணு குட்டிலாம் வேணாங்க, ஒத்த குட்டி ரெண்டு குட்டி போட்டாலே இது நல்லா பாலை கொடுத்து வெள்ளாடு என்றைக்குமே பாலில் கொஞ்சம் நல்லா மேய்ஞ்சிச்சுன்னா அடித்து கிடுகிடுன்னு ஏறிடும். ஆனால் அதுபோல் வெள்ளாட்டு கறிகளுக்கு என்றைக்குமே மவுஸ் உண்டு, எப்பயும் வைக்கல. அதனால் உங்களுக்கு வெள்ளாடுகளை குட்டிகள் மட்டும் சாகாமல் இழப்பை மட்டும் பார்த்துக்கிறாம பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இழப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் அடிச்சிருங்க ஈஸியாக. செம்பரி லாபத்தை ஈஸியாக அடிக்கலாங்க. ஏன்னா உங்களை முக்கால்வாசி குட்டியில தான் வெள்ளாடைக்காரங்க தோற்று போவோம், மற்றபடி வேறு எந்த இதில் இல்லை. மேய்ச்சலில் வந்து கொஞ்சம் ரவுண்டு கட்டி அடையணும், அதான் பெரிய வேலை. நம்மளெல்லாம் கத்த விட்டுருவாங்க. பண்ணை முறையில் கூட இந்த வெள்ளாடுகளை வளர்க்குறாங்க ஒரு ஒரு ஆள் கட்டுப்படுத்தி, அதாவது பரல் போடாமல் கீழேயே வச்சு மண்ணில் வச்சு பண்ணையில முறையில் கெடா குட்டிகளை வாங்கி வளர்க்குறாங்க இருக்காங்க. இந்த மாதிரி கெடா குட்டிகளை அதே போல் இல்லாட்டினா தாயாடுகளை வச்சு பண்ணை முறையில் வளர்க்குறவங்க இருக்காங்க. வெள்ளாடு அது நம்ம நாட்டு ஆடு சொல்கிறேன். அந்த ஆறு வகை ஆடுகளை சேலங்கருப்பு, சீனி ஆடு, பல்லை ஆடு, கொடி ஆடு இதெல்லாம் சேர்ந்து அப்படி வளர்க்குறவங்க இருக்காங்க. அது லாபம் தான் வருது. ஏன்னா குட்டிகள் இலை போடுறதா தான் போதுங்க. ஏன்னா நம்ம செம்பரி ஆட்டுக்கு சொல்ல தேவையில்லை, ஏகப்பட்ட பண்ணை நம்ம தமிழ்நாட்டிலே நிறையா குட்டி கிடக்கு. எத்தனை பண்ணை எத்தனை பேர் வளர்த்தாலும் பொறுமை முக்கியங்க. பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாயாடு பொறுத்தளவுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பெருகும். ஒரு வட்டம் குட்டிகள் கொஞ்சம் லேட்டாக பருவம் வரும், ஒன்று ஒன்று மாறும், மேய்ச்சலை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு தான் தாயாடு பிஸ்னஸ் என்றைக்குமே கொஞ்சம் நல்லா ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பத்து தாயாடுக்கு மேலே சேர்த்துட்டிங்கன்னா அடிச்சிருங்க, சட்டு சட்டு சட்டுன்னு அப்படியே மாறிடுங்க. பத்து தாயாடு சேர்க்குற வரைக்கும் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பத்து தாயாடு இருந்தால் ஒரு குடும்பத்தை ரன் பண்ணிடலாம்னு கேட்டிங்கன்னா, பத்து தாயாடு இருந்தால் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஒன்றே கால் லட்சம் வரைக்கும் எடுக்கலாம். ஒன்றரை லட்சம் தான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக பொட்டை குட்டி பிறக்கிற குட்டியில் மூணு மாதம் வரைக்கும் வளர்த்துட்டு அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்கு உங்ககிட்ட பத்து தாயாடு, பத்துமே சிறந்த தாயாடு, பால் வர்க்கத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. ஏன்னா எப்படி இதெல்லாம் எங்கேயும் எடுத்துக்கிறோம், எங்கள் ஊரில் எடுத்துங்க, லேடிஸ்லாம் ஆடு மேய்க்கிறாங்க, ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்துக்கிறாங்க. இப்போ நானும் ஆம்பளை பையனால கொஞ்சம் தூரம் பக்கத்தூர்லாம் போவேன். அவங்க அப்படி கிடையாது, கரையில் காட்டு மேய்ச்ச அந்த மேய்ச்சலே மேய்ப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிறது ஒன் ஆஃப் the best பால் வர்க்கமான ஆடு. இத்தனைக்கு இந்த கொடியாடு அப்படிலாம் இருக்காது, இந்த மாதிரி கட்டை சைஸ் ஆடுக்கு தான், பள்ளையாடு, சீனி ஆடு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பால் வர்க்கத்தில் பஞ்சத்துக்கு குறையவே கிடையாது. மேய்ச்சல் இல்லாத காலத்தில் வெறும் தண்ணியை கூட வச்சு பாலை எப்படியாவது ஊற விட்டுருவாங்க. ஏன்னா அப்படி பத்து தாயாடு வச்சுருப்பாங்க, பத்து பாஞ்சு வச்சுருப்பாங்க. ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்துக்கிட்டு அப்படியே மேய்ப்பாங்க. கரெக்டாக பிறந்து ஒரு மூணு மாதத்துக்கிட்ட வளர்ந்தோடனே கெட்டா குட்டி பொட்டா குட்டியும் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை போட்டு ஜோடி ஜோடியாக அப்படியே மாற்றி விட்ருவாங்க. நல்லா அழகாக ஒன்றரை லட்சம் வரைக்கும் அசால்ட்டாக எடுத்துருவாங்க. இல்லை நான் குட்டி சேர்க்க போகிறேன், கொஞ்சம் ஃபேமிலி இருக்குது என்னன்னா ஒரு இருபதாயிரம் சேர்த்துக்குங்க. இருபதாயிரம் பார்க்குறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் ரெண்டு பேர் அது வேணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா அழகாக அடிச்சு. லேடிஸில் எங்கள் ஊரில் நிறைய பேர் சேர்ந்து சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அப்படியே ஒன்றா மேய்க்கும்போது காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், காலையில் ஒம்பது டு பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் சாயந்தரம் மூணு மணிக்கு பற்றி ஆறு மணிக்கு வந்துடுவாங்க. அவ்வளோதான் மேட்சை. ரெண்டு ரெண்டு வாரம் சேர்ந்துக்கிட்டு மேய்ச்சிருவாங்க போதும். ஏன்னா இருபதாயிரம்னா மிச்சம் மிச்சம் அழகாக ரெண்டு லட்சம் அழகாக எடுத்துக்கொள்ளும். குட்டிகள் சாக விடாமல் பத்திரமா பார்த்துக்கிட்டு கரெக்டாக மேய்ச்சலுக்கு ரெண்டு மணி நேரம், காலையில் ரெண்டு மணி நேரம் மேட்ச் நல்லா புல் இருக்கிற இடத்துல கூட்டு போனோம்னா நல்லா மேய்ச்சிட்டிங்கன்னா அழகாக அழகாக ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணலாங்க. எங்கள் ஊரில் அப்படி தான் ஏன் அப்படி பேர் அப்படியே ரெண்டு ரெண்டு பேராக டீம் சேர்ந்துக்குவாங்க. நான் நம்ம பசங்க ஆம்பளை பையனால தனித்தனியாக சேர்ந்துக்குருவோம். ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு சாயந்தரம் வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணுறதோட சரி ஆம்பளை எல்லாம். ஏன்னா நம்ம பக்கத்து ஊர் எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். ஏன்னா நம்மளை ஒரு இடத்துல நிற்க முடியாது, நம்ம கை காலை வச்சு நிற்க முடியாங்க. நம்ம பசங்களை அப்படி தான் எல்லாம் ரெக்கை கட்டி பறக்கும். அதனால் இங்கேருந்து போய் பக்கத்தூர் பார்டர் பார்த்துட்டு வராமல் நிற்க மாட்டாங்க. ஒரு ரவுண்டு போய் சுற்றிட்டு வந்தால் தான் மனசு நிம்மதியாக இருக்குது. எல்லா புள்ளையும் கடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க பயம் இல்லைங்க. என்ன அப்படி கடிக்கிறதுனால தான் குட்டிகள் கொஞ்சம் அந்த இளங்குட்டிகள் திடீர்னு புதுசாக மேய்ச்சலுக்கு வரதில்ல மூணு மாதம் கழிச்சு அது கொஞ்சம் ஒடுங்கி ஏறும். இந்த மாதிரி கெட்டா குட்டிகளாக காய் அடித்த குட்டிகளாக நல்லா கறி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா கொழுப்பு இல்லாமல் கறி பிடிக்குங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் தூரத்தூரம் நடந்தால் குட்டி நல்லா வளரும். குட்டி எப்படி சொல்ல கொஞ்சம் ஒடுங்குத்தன்மை எதுவுமே இருக்காது, நல்லா ரப்பாக வந்துடும். அதுக்கு தான் கொஞ்சம் தூரம் வெள்ளாடெலாம் லாந்திட்டு வருவோன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் வெள்ளாட்டு குட்டி அந்த மினுமினுப்பு இருக்குன்னுவாங்க. ஆனால் தவிச்சு போவோங்க வெள்ளாடு கூட போயிட்டு சரி சரி அதை கூட ஓடிட்டு போயிட்டு வரக்குள்ளி. ஏன் பின்னாடியே போகணும்னா வேறு வழியில் நாய் கடிச்சு போடும். அதுக்கு தான் குட்டிகளை பெரிய ஆடும் சரி சின்ன குட்டியும் கடிச்சு போடும். அதுக்கு தான் சரியாக முள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்துக்கிட்டே இருக்கணும். எங்கள் ஏரியாவில் நாய்க்கு ஓவர், ரொம்ப ரொம்ப ஓவரு. அதனால் அதுக்கு தான் பின்னாடி உஷாராக இருந்துக்கிடணும். கடைசியில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, தாயாடை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் இருக்குது. அதை மொதல் எப்படியாவது அந்த ப்ரெஷரை கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து தான் ஆகும். ஏன்னா சொல்ல முடியாது, திடீர் திடீர்னு எப்போ குட்டி போட சொல்ல முடியாது, திடீர்னு எந்த குட்டி உடம்பு சரின்னு தெரியல. இந்த இப்போ நம்ம சின்ன கச்சா கூட வீட்டில் அந்த ரெண்டு குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வந்துருக்கு. சின்ன கச்சா என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரிலங்க, விஷக்கடியும் தெரில, காய்ச்சல் மாதிரியும் தெரில, மூச்சு வாங்குறா, ஒரு மாதிரி பெருமூச்சு வாங்குறா. ஆனால் இற கடிக்கிறா, லைட்டாக ஆசை போடுறா. இற கடிச்ச அளவுக்கு ஒரு மணி நேரம் ஆசை போடுறா, தண்ணி குடிக்கிறா, மறுபடியும் பேசாமல் தலையை வளர்த்துக்கிட்டா இருக்கா. என்னென்னு கண்டுபிடிக்க முடியல, காய்ச்சலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சளிகள் எதுவுமே பிடிக்கலைங்க. அதனால தான் சொல்கிறேன், வெள்ளாடை பொறுத்தவரைக்கும் டக்குன்னு நோய் வந்து பிடிக்கும் இல்லைன்னு சொல்ல. மெடிசன் கரெக்டாக இருந்துச்சுன்னா காப்பாற்றிடலாம். ப்ரெஷர் இருக்குது, அதை புரிஞ்சுக்குங்க, அதான் முக்கியம். நான் மாயக்கா மாயக்கா வா ஓடியா கரடி வா மாயக்கா கரடி எல்லாம் ஒன்று வாங்க. இருடா வரண்டா, இருடா வரண்டா, இழுத்துக்கிறண்டா. இதோ ஏ எட்ட மாட்டேன், இரு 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 வரேன் இரு வரேன். ஆ எடுத்துக்க, இழுத்தாச்சு. ஓடியா ஓடியா ஓடியா, ஒன்றும் பார்க்கல, விட்டுருந்தா ஒன்றும் பார்க்கல. வேமா வாங்கடா சீக்கிரம், கை வைக்கா, வலிக்குது வலிக்கு வலிக்கு. ஐயா குத்தியே விட்டாங்க பாரு. இந்த தலையாக கிழங்க தாயும் பிள்ளையும் கருவாச்சி ஒன்று கருவாச்சி டூ ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு நம்ம மாயக்காலாம் எப்படி ஆளு இந்த இலைக்கு வேணா மரத்தில் ஏற்றிடுவாடி. ஆ மரத்தில் ஏற்றிடுவா கரடி. நீ மாயக்கா மேலே ஏறி நல்லா மரத்தில் ஏறி நின்றுக்க. சாயந்தரம் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன்னா மதியம் வரும்போது நல்லா மேலே மேலே பார்த்துக்கிறேன். வளர்ந்தா நீ சேர்த்துட்டியா? வளர்ந்தா ஒரு மூக்குக்குள்ளே பூவு என்ன வளர்ந்தா வளர்ந்தா நல்லா செல்ல வளர்ந்தா வளர்ந்தா நீ என்ன கச்சா உன் மகளை கண்டுக்கிறவே இல்லையாடி? கண்டுக்கிறவே இல்லை, மகளை மறந்தே போயிட்டா. மரணம் மாசு மரணம். நண்டே தனியாக ரெண்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிறக்கே, சுற்றி சுற்றி நல்லா ஃபங்க்ஷன் நடக்குது. என்ன மதியம் போய் லஞ்சுக்கு அங்கே அட்டன் பண்ணிடுமா? நண்டு இங்கே பாரு நண்டே, இங்கே வா நண்டே, நடுத்தரு நண்டே, என்ன பண்ணிக்கிருக்க? தனியாக இருக்க உன்னை நான் கூட்டத்தில் வந்தது பார்க்கலையே. இவ எப்படி காலங்காத்தால வந்தா நல்லா ஒரு செந்தட்டி கொடி பார்ப்பா, இல்லாட்டினா இது செந்தட்டி கொடி இது ஒரு பூக்கொடி. இந்த கொடியில் நல்லா தின்ட்டு இந்த கொடியை ஃபுல்லாக காலி பண்ணிடுவா, ஒரு அரை அளவு காலி பண்ணிடுவாங்க. ஆனால் மதியத்துக்குள்ளே தண்ணி குடிச்சு ஊற்றி நிப்பிடுவாங்க. அந்த மாதிரி இவ்வளோ மாதிரி சூதுவாதா இருந்தானா கரெக்டாக மற்ற குட்டியில் அந்த காலையில் மற்ற மேய்ச்சிட்டு அப்புறம் சாயந்தரம் ஃப்ரீ ஆகிக்கிறலாம். அது அதில் கரெக்டு. ஏ ஸ்கைப்பாலே மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுது, நல்லா சாங் ஓடிக்கிருக்கு ஸ்கைப்பாலே. இவ்வளோ மாதிரியே இந்த வர அவர் மக இவ்வளோ அப்படித்தான் ஏதோ ஒரு மரத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு கொடியை பிடிச்சி தின்றுவா. அதான் இவ்வளோ கொஞ்சம் உங்கள் அம்மா உங்கள் அம்மா பார்த்தே அப்படியே கற்றுக்கிட்டா போய் உள்ள. நான் தின்ட்டு வட்டியா? இந்தா நெத்து இந்த இருக்கு, இதில் ரெண்டு நெத்தை எடுத்துக்க. இந்தா டூர் நம்பர் நல்லா கத்த நெத்தா இருக்கு, இந்தா எடுத்துக்க எடுத்துக்கோ முடியா இந்தா இந்தா அவ்வளோ பேர் முத முத முதல்ல விழுத்திருக்கு. வா அப்படியா நம்மள கீழே கிட்ட வந்து பாருங்க. அப்படியே அப்படியே கச்சா இந்தா இந்தா. அடா கூறுகட்டா கச்சாலே பார்க்க நம்ப மாட்டேன்னுதுங்க இதுவும். இந்தா இந்தா இங்கே வரு. இப்போ நம்புறியா? வா உள்ளே வா, உள்ளே வந்து பாரு, உள்ளே ஓடு, போ போ போ. அட நம்ப மாட்டேன்றியா? அடா கச்சா நண்டே ஓடியா ஓடியா. இந்தா இந்தா இருக்கு, எப்படி தட்டி விட்டுருக்கேன் பாரு. வா நண்டே, வா ஓடியா ஓடியா ஓடியா. கீழே வந்து பாரு, இந்தா தின்றாங்க ஒரு மொத்தமாக வந்துட்டாங்க, மொத்த படையும் வந்துருச்சு. கருவச்சே வா கருவச்சே வாங்க. இன்றைக்கி நம்ம தண்ணியை ஊட்டி தான் மேய்க்க போகிறோம். இந்த முள்ளுக்குள்ளேயே விடுவோம், எங்கேயும் போவானா. இப்போதைக்கு லேட்டாக வந்ததுக்கு ரெண்டு மூணு பச்சையாக கடிக்கிட்டே மாதிரி விளைங்க. நெத்து கித்து எல்லாமே இருக்குது. ஆ நல்லா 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 நிப்பாட்டிக்கிட்டே இருப்போம். இந்த முள்ளுக்குள்ளே போனால் நல்லா நெத்து நிறைய கடை கிடக்கும். போய் உள்ளே போய் நின்று பார்க்கணும், நம்மளால் போக முடியாது. இவங்க மட்டும் போட்டு நம்ம சுற்றி போவோம். எலிபுலி அத்தே நீ மாட்டிட்டா அத்தே அதே இப்படி எப்படி தப்பிச்சு ஓடி போயிட்டா பார்த்தியா? வாங்க நம்மளும் உள்ளே போமா. கரடியா வழி விடு கரடி, நீங்களாம் ஓடி போயிருங்க, குனிஞ்சு போக முடியாது. டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸே போக முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பாதையாக இருக்குது. வர வர பாதையெல்லாம் பொத்திருச்சுங்க. ஆனால் புல்லுக்கு பாருங்க பஞ்சம் இல்லை. புல்லு சாயந்தரம் இருக்கல எவ்வளோ விட்டுட்டு வந்துட்டேன் நினச்சேன். வா வா ஓடியா இந்தா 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 ஓடியா ஓடியா ஓடியா. அந்த அவ தான் ஸ்கைப்பால் மக நரி. எங்கிட்டாவது நரி நின்றுக்கிறது, அது பாடு பார்க்க முடியல. நெத்துங்கிட்டது ஒன்றையும் காணுமே. அடா பாமே எவ்வளோ தூரம் கூட்டு வந்து ஏமாத்த போயிட்டாங்களே. தண்ணிக்கு போவாங்க பார்த்தா இங்கிட்டு வந்துட்டாங்களே. நல்லா வடக்க பட்டா இருக்க வந்துட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னும் தண்ணி போகலாம், எதுக்கு அவ்வளோ தூரம் போய்க்கிட்டு நீங்கள் தண்ணிக்கு இங்கிட்டு போய் விடணுங்க. யாரு தான் இழுத்துக்கு வரான்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. நானும் யார் போகிறான்ட்டு அங்கிட்டு போகாத முள்ளுக்கு அங்கிட்டு யார் போனான்னு தெரியல. அங்கிட்டு இருந்து மாடு வருது, பயவில் விரட்டிக்கிட்டே தெரிய போகுது இருக்கிற சின்ன குட்டியெல்லாம். அந்த பக்கம் யாரா அங்கிட்டு பூந்து பூந்து போச்சுன்னா அப்படி ஒரு கண்டு பாருவ பார்த்துக்கிட்டே இருக்கு. வரும் சூழியை விரட்ட போகுது. பூச்சி பேச்சு காக்கா பூச்சி வேறு ஆளுக்கு ஆளுக்கு எப்படி ஒரு கொடியை பிடிச்சி திருசா ஒரு கொடியை பிடிச்சி நிற்கிறா. அப்படி கொடியை பிடிச்சா தாயாடு நல்லா திண்டு பால் ஊருமா? நல்லா புள்ளார அவர் அவர் செஞ்சுட்டே தாங்க அவர் ஆக்கி எல்லாத்துக்கும் காது கேட்காம போகுது. எல்லாத்துக்கும் செவிட்டு மிஷின் வாங்கி மாட்டி விட போகிறேன் பாருங்க. எல்லாத்துக்கும் பார்த்து தின்னுங்கடா. அங்கிட்ட எதுவும் பாதை இல்லை நினைக்கிற. உள்ளே பண்ணி ஓடுதுங்க, படுத்து கிடந்துச்சு பயவுள்ள. நான் தான் பா பாண்டனா தூக்கு தெரிஞ்சு விட்டு யாராவே தூக்கத்தில் உசுப்பி விட்டாரு ஓடி போச்சுங்க. ஓடியா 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 தண்ணி குடிச்சிட்டு வருவோம். தண்ணி குடிக்காமல் அப்பயும் தண்ணி குடிக்கல, இப்பயாவது தண்ணி குடிக்கணும். ஓடியா இந்தா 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 தள்ளிக்க தள்ளிக்க பேக்குங்க நான் ஓரத்தில் வச்சுருவோம். தள்ளிக்கிங்க வந்து எடுத்துக்கிடுவோம். மொதல் வழியில் தண்ணிக்கு விட்டுட்டு அப்புறம் அங்கே இடத்துல சாப்பிட்ணுங்க. முன்ன சாப்பிடாம இருக்க மணி இன்றைக்கி ரெண்டு மணி ஆகி போச்சு. ஓடியா ஓடியா, இந்தா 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 தண்ணி குடிக்கல, தண்ணி குடிச்சிக்க. இப்போ பாதி பேர் குடிச்சாங்க, இப்போ கொஞ்சம் பாதி பேர் குடிச்சாதான் நான் ஒரே இதாக அப்புறம் எங்கிட்டு போய் ஊரை சுற்றலாம். அப்படியா அப்படியா தண்ணி வேணாமா? அப்படியே அசால்ட்டாக திடுறாங்க. ஓடு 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 ஓடு, அப்படியே ஓடுறாங்க. கொம்மரிகளாக ஓடுது, ஓடுங்க. வயசான ஓடுறா கருப்புசாமி, ஓடுறா சீட்டை கரடி, ஓடு கரடி. போ போ, உள்ள இன்னும் நல்லா உள்ள வரைக்கும் போ, அப்போ தான் குளு குளுன்னு இருக்கும். இங்கேனா கூட கொஞ்சம் சுடுவோம். உள்ள வரைக்கும் போனால் நல்லா குளு குளுன்னு இருக்கு. இந்த போகிறாங்க தேடி போகிறாங்க பார்த்தியா? பாரு எங்கே வரைக்கும் போயிட்டு வராங்க, நடுக்கம்பாய் வரைக்கும் போகிறாங்களா? போய் இப்போ பா வாத்தாத்தா வருவாங்க. ஏன்னா தண்ணி நல்லா உள்ள குளு குளுன்னு இருக்குங்க. ஐயா ராசா, என்ன தண்ணி வேணாமா? உண்ணாவிரதமா? தண்ணி இல்லாமல் மட்டும் மேய்வீங்களா? சாயந்தரம் மட்டும் குடிக்கிறது. தலைவி ஆடு வரட்டு தான் இருக்காப்பா. எங்கனையா ஒரு ஆடு இருந்தால் ஓட்டம் பிடிக்கிறது நல்லா. நான் கொம்பன் கூட அதை மடங்குவியா அப்போ? ஐ அப்படின்னா நான் மடங்குவியா? இது அப்படி இல்லை, நம்ம மூணு பேர் நான் மடங்குவியா? இது அப்போ சின்ன பிள்ளைலேருந்து அப்படியே பழகிட்டாங்க போல, மடக்காமட்டாங்க. மொத்தம் காதை கேட்க மாட்டேங்குதுப்பா. செகிட்டு மிஷின் வாங்கணும் மொத்தம், இதுக்கு தான் வாங்க. தண்ணி நல்லா குடிச்சிக்க, அப்புறம் பார்த்துக்க. நான் சாயந்தரம் ஆறு மணி ஆறே காலுக்கு தான் இங்கே வருவோம். அது வரைக்கும் தண்ணி எங்கே இடையில கிடையாது. காலை கழுவுமா அந்த இடத்துல நல்லா கால் தண்ணி எப்படி சுடுங்க. மாய்க்கா குடிச்சியா? குடிச்சா தண்ணி நல்லா. ஆனால் சுடலைங்க, குளு குளுன்னு இருக்குங்க தண்ணி. தண்ணி சுடாமல் இருக்குங்க. வாங்க ஓடியா கிளம்புமா. கருவாச்சி மட்டும் தான் படுத்திருக்கா, மீதி யாருமே படுக்கலை. வேற கரடி வேறு படுக்காவ அப்படியே நிற்கிது. நான் சாப்பிட்ணும் வேற, நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. நான் இன்றைக்கி ரசம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்னது இன்றைக்கி? மதியம் ரசம் சாப்பிட்டா சீக்கிரமே ஒரு அஞ்சு மணிக்கு பசிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் மதியம் சாப்பிட்டா ரசம் சாப்பிட்டா கொஞ்சம் பசி கொடுக்கும், நல்லா இருக்கும். அதுக்கு தான் வீட்டு ரசத்தை மதியம் எப்பயும் அப்பப்போ கொண்டு வந்துடுவேன். காலையில் கிடச்சா காலையில் அந்தளவு கிடைக்காது, மதியம் தான் நல்லா இருக்கும். அங்கங்கடா வரீங்க டைனோசரு, அங்கங்கே கூட்டி போகிற. அங்கிட்டு வா வா, நம்ம நேராக வயக்காட்டுக்கு போகணும். இங்கே என்ன அங்கிட்டு கிளம்புறாங்க இன்றைக்கி நம்ம புதுசாக தெரியுதா? இதெல்லாம் மொதல் ஒரு வாரத்துக்கு முன்னே முள் வெட்டினாங்க. இப்போ வந்து நேற்று கொஞ்சம் வெட்டினாங்க. அந்த மரத்தெல்லாம் சாஞ்சு கிடக்கு. கொஞ்சம் நெத்து கித்து இருந்தால் பசங்க திம்பாங்க. அந்த காஞ்ச நெத்தனா கூட நமக்கும் கொஞ்சம் பயவலைக்கு வரும். நம்ம எங்கிட்ட ஓடுற சுத்தாமல் இருப்பாங்க. முடியாப்பா இல்லை நேரம் அதை போய் முள்ளுக்குள்ளே போய் விட்டுருவோம். ஓடு ஓடு, ஸ்கைப்பால் ஓயிட்டா ஒரு ஒரு கிளவி ஓடுறா குமரி, ஓடு ஓடு, போய் பிடி சீட்டை பிடி, ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடு. பாரு என்ன வேகத்தில் உயிரை விட்டு வரேன். பாரு உள்ளே போய் திண்டுக்க, நெத்து கித்து கிடக்கு. ஓடியா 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 ஓடியா, சீக்கிரம் வாமா வந்துக்கா. டைனோசரஸே என்ன நடக்கிறா, பறக்க வேணாமா? கச்சா ஓடியா ஓடியா வா. சித்த பூச்சி பேச்சு காக்கா பூச்சை. ஏ வட்ட செயலா வண்டு முருகன் வரி குதிரை எலிவிலே எங்கிட்டு போன எலிவிலே நண்டே வா நண்டே. ஏ சிலுக்கு சிலுக்கு தூக்கத்திலே வரால. ஓமுச்சை ரசிகர் மன்றம் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். ஆஹா, பாதையை ஃபுல்லாக அடைச்சு விட்டாங்களா பயப்பில்லை. இல்லாட்டி உள்ளே முளைஞ்சு முளைஞ்சு இந்த அந்த சாஞ்ச மரத்து நெத்து நிறையா கிடக்குங்க. அது திம்பாங்க. இந்த பாதை அடைச்சி வச்சு இவ்வளோ தூரம் வந்து மண்டை படிச்சு போச்சே. நான் கூட ரெண்டு தான் அந்த சாஞ்ச தின்றாளா? இந்தா ஸ்கைப்பால் மாதிரி திருண்டு இங்கிட்டு வா. இந்தா இந்தா அங்கிட்டு ஒரு பாதை இருக்குது, அங்கிட்டு போகலாம். இந்தா இருக்குது கோவலாங்கொடி இருக்குது, நெத்து கிடக்கு. ஓடி இந்தா இந்தா இங்கிட்டு வா. கரடி கரடி ஓடியா கரடி. கீழே பாரு, அப்படியே மாயக்கா கீழே பாரு. ஓடி ஓடியா கரடி. இந்தா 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 கீழே பாரு. இந்தா ஆ அது கீழே பாரு, அப்படியே உள்ளே முளைஞ்சு பாரு. அந்த கீழே கிடக்கும் ஒரு கரடி. ஆ கட்டா கண்ணடி அப்படி பாரு, நல்லா தின்னு. அப்படி கோவளங்கொடி இருக்குங்க நிறையா. கொஞ்சம் இழுத்து விடுவோமா? நம்ம கை கட்டுறதை இழுப்போம்.
கொம்பனே எட்ட மாட்டேன்றது. இருடா இழுப்போம். இந்த தின்றது தண்டே நீ தின்னு, புள்ளத்தாச்சி புள்ள ஆளுக்கு ஒன்று பக்கத்து பிடிச்சி தின்னுங்க. இதை இழுக்க முடியாது, கையில் இழுத்தால வராதுங்க. குக்கியமாக இருந்தால் தான் இழுத்தா வரும். அது ஊரே திண்டுக்கு இருக்கு. இவ எப்படி நின்றுக்கிட்டு அசை போட்டுக்கு இருக்கா அவர், நல்லா வெத்தலை போட்டுக்கிறீங்களா? ஏ கண்ணு மைய என்ன பண்ணிக்கிருக்க? ஏ உன்னை தாண்டி ஏ கண்ணு மைய நல்லா வெத்தலை போடு, நல்லா வெத்தலை போடு. கண்ணு மையத்தா இங்கே ஒரு கோலம் காய்டி, சத்தான காய் தின்றி மோந்து பார்க்குறேன். அப்படி தின்னு இந்த மாய கனி ஒன்று கீழே விழுந்து சரி எடுத்துக்கிடி, எடுத்துக்க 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 எடுத்துக்க. வேற கேட்குறவங்களை தின்று முழுங்கிடணும், அடிச்சு முடிச்சு முழுங்கிரு. ஆ மண்டையை மண்டையை ஆட்டி அப்படியே உள்ளே தள்ளிடு. அவள் எப்படி தின்றா வச்சா அப்படி தின்னு. ஆத்தைய கீழே ஓட்டி ஆடி ஆடி போடி கிறுக்கி. இதுக்கெல்லாம் ஸ்கைப்பால் தான் கரெக்டு. ஸ்கைப்பால் தான் பயவில் பூந்து விளாடுவா. கோவளங்காயெல்லாம் கோவளங்காயெல்லாம் நல்லா திம்பந்தா. ஒரு கோவளங்காயடி. ஆ அப்படி தின்னு. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு அப்படி தின்னு. நீ எடுத்துட்டுல, நீ எடுத்தாடா எம்புட்டு நேற்று காய். நான் டைனோசர்ஸு நெத்து திண்டு திண்டு ஓட்டி போச்சா பாரு. பல்லு வலிக்க வலிக்க உன்னை திங்க விடுவேன். ஓட்டம் பிடிக்கல நீ தான் முதல்ல கொடுக்க வர. உங்கள் ஏரியாவில் நிறைய நெத்து தின்று போகல, அதில் அந்த சோக்குக்கு ஓடுற. இங்கே அவ்வளோ கிடைக்காது, என்ன செய்ய? அப்பப்போ கிடச்சதான் உண்டு. அப்படியே பலூன் பாய்ஸ் பலூனை விட்டுட்டு விட்டேன்னா நீங்கள் நல்லா அங்கேயே தண்ணிக்கிட்டே போட்டு மேய திருப்பி நல்லா தண்ணி குடிக்க விட்டேன்னா நெத்து நல்லா கொடுத்துங்க. இந்த கோரப்புலாம் தண்ணி அப்படியே தின்ன மாட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஓட்டம் பிடிப்பாங்க அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ரவுண்டு. கொஞ்சம் வகுத்தனப்புன்னு நான் நினச்சேன். பரவாயில்ல, நேற்று ரொம்ப வயிறு நிறையாம இருந்தாங்க. இருக்க இருக்க என்னடா கத்துறாங்க, வா வா. யார் அது? இந்த இந்த அவனாத்தான் இருப்பான் நம்ம வேலை ஊமிச்சி மகன். இது ஒன்றுக்கு ஒன்று ஆடு முட்டுது. நம்ம அந்த மூலி பையனாத்தான் இருப்பான். ருச்சி இந்த இருக்கு ஒரு நெத்து நம்ம நேற்று விட்டு வச்சனது மொத்தமாக தட்டிக்க. இந்த விழுதாரு ருச்சி, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. இந்த இருக்க ஒரு கீழே விழுதாரு. ஆஹா எல்லாம் மேலே ரெண்டுக்குச்சா. இந்த இருக்கையில் தட்டுறேன். ஆ இந்த விழுந்து சரி காயாக இருக்குது. பழத்தை தான் நீங்கள் மாட்டேன், காயவா தின்னுங்க, அதான் இருக்க முடியும். அப்படி தின்னு தெனாவட்டே. ஏய் நீ இங்கிருந்தே வரியா? அப்போ யாரா முட்டுனதாங்க? இப்போ எந்த குட்டி ஒன்று கொண்டு முட்டுன்னு தெரியலங்க. அவனைத்தான் முட்டுறாங்க. எம்புட்டு எரிஞ்சுங்க நண்டு கால் புல்லும் கோர புல்லு இதில் அப்படியே குறைஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இதுவும் அப்படியே கருக ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் விட்டு வைக்காது பசங்க. பசியில் எப்படி பிரித்து மேய்ஞ்சிடும். செம்பரியாடெலாம் வந்துச்சுன்னா தொடச்சி எடுத்துரும். இன்னும் செம்பரியாடே சும்மா அப்படியே வந்துட்டு அப்படியே போகுது, இந்த பக்கம் வரல. ஆத்தாடி ஆத்தா எத்த தண்டி முள்ளை குத்த விட்டுருக்கா, சரியான முள்ளுங்க. எப்படி தான் குத்த விடுற பழுனே? நல்ல வேலை ம ரொம்ப இதாக போல, இல்லாட்டினா ஒரு வாரம் நீலாம் மெடிக்கல் லீவு தான் ஓடாங்கிட்டு. இப்போ தாங்க ஒரே இதாக அமைதியாக ரெண்டு மேய்கிறாங்க. இன்ன வரைக்கும் ஒரு ஓட்டம் பிடிச்சிட்டு அவ்வளோதான். நெத்து நெய் நான் ஓட்ட ஓட்ட கொடுத்தாச்சு. அப்போ தான் புல்லை தின்றாங்க. புல்லுக்கு பஞ்சம் இல்லை, புல் அப்படியே காலில் மிதிக்கிறாங்க வேணும்ட்டே. நல்லா புல்லாக ஆகுறாங்க. புல் கிடைக்காம சில ஆடுகள் கிடக்கு. இவங்க என்னதான் புல்லுக்கு அப்படியே மிதிச்சு மிதிச்சு நகட்டுறாங்க. நான் வீட்டு கிளம்பிட்டீங்களா? இன்றைக்கி சீக்கிரம் வீட்டு கிளம்பிடுவோம். ஏய் பழுனு மாடு வருது, தள்ளிப்போ, முட்டை பப்புது. திரும்ப நெத்தி போட்டு திரும்ப கிட்டே மாடு நேராக வந்துக்கு இருக்கிறோம். நேராக தான் நெத்தி போட்டு முட்டை பப்புது. திரும்ப கிட்டு வா, நேராக வருது வருங்கிட்டு தான் ரோடு இது வரைக்கும் ரோடு நம்ம ஏரியா. ஹா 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 ஒரு பன்னி குட்டியோட தெரியுது. இங்கிட்டு வரும் பாருங்க. அந்தா போகுதா, அந்தா போகுதா, குட்டியோட ஓடுதா, இந்தா இருக்கா. அது வாடிக்கு ஒரு பன்னி குட்டியோட ஒன்று ஒன்று தெரியுது. இது ஒரு பன்னி எங்கிட்ட சாயந்தரம் ஆனாலே வந்துடும். பகல் ஃபுல்லாக எங்கிட்டாவது தெரியும். ஓட்டம் பிடிச்சி ஐயோ ஆட்டாயிரம் ஓடுறா ஓடுறா அந்த ஓ நிற்கிதா, அந்த அந்த ஓட்டம் பிடிச்சிச்சு. ஒரே ஒரு குட்டி மட்டும் தான் இருக்கு. இந்த ஓடுது ஒரு இந்த ஓடுதா, உங்களுக்கு தெரிகிறதா? தனியெல்லாம் சிக்குனா கைமா தான் மோசமான பண்ணிங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸு கொஞ்சம் கேப்பெல்லாம் பயப்புள்ள பறக்க விட்டுரும். எங்கிட்ட நம்ம ஆடு இருக்கனால நாய் நடிச்சு ஓடி போச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் இந்த ஏரியா பக்கம் வந்தோம்னா உஷாராக தாங்க இருக்கணும். பன்னிகள் நடமாட்டம் அதிகமாகி விட்டது, நாய்கள் நடமாட்டம் குறைந்து விட்டு பன்னிகள் நடமாட்டம் அதிகமாகிடுச்சு. அதனால் இந்த மாதிரி பெரிய ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. சரி நண்பா, நானும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா அன்றைக்கி பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ரசசோறு சாப்பிட்டாலே பசி சீக்கிரம் பசி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விடவும். இதே மாதிரி புதுவில் பெரிய வீடியில் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு வைரம். ஓகேவா? அப்புறம் இங்கிலீஷில் என்னமோ சொல்லுவாங்க, stay tune we will back. நம்மளுக்கு இங்கிலீஷ் வந்துருச்சுப்பா, அரை குறையாக இருக்கட்டும். சரி ஓகே, பாய் வா. உமிஜய் உமிஜய் நண்பர்களுக்கு பாய் சொல்லு. உமிஜய் உமிஜய் நண்பர்களுக்கு பாய் சொல்லு. இந்த உமிஜய் யாரும் ஆளாக கொள்றாரு. உமிஜய் இங்கே வா, உமிஜய் கிட்ட வா. இந்த வரலாம் வரலாம். உமிஜய் உமிஜய் ஆத்தே பயப்படுறா. சரி ஓகே பாய், கிளம்பலாமா? எவன்டா தும்புறியா? நூறு இரநூறு கொம்பா நீ தானா?